தூய்மையாகிறது. உடம்புல இருக்கிற அழுக்கையெல்லாம் நம்ம வந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் நீரை பயன்படுத்தி சுத்தம் பண்ணிக்கிறோம். அகத்தில் இருக்கிற அழுக்கை எப்படி போக்குறது? அதுக்கு வழி வேணும்ல. அதுக்கு வள்ளுவர் சொல்கிறாரு, புற தூய்மை நீரால் அமையும், அக தூய்மை வாய்மையால் காணப்படுகிறார். நாம் பேசுகிற பேச்சு வந்து பிறருடைய மனசு புண்படுமானால் அது வாய்மை அல்ல, இல்லைங்களா? அந்த பேச்சில் அந்த அங்கே கேட்குற நாம் சொல்லுகிற அந்த சொல்லிலே அவருடைய துன்பம் போகணும். அந்த மாதிரி பேச்சை தான் நம்ம பேசணும். சிறுமையில் நீங்கி இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தருமாறு வள்ளுவர், இல்லைங்களா? அதனால நம்முடைய பேசுகிற பேச்சு புனிதமாக இருக்கணும். அவருடைய மனசு வந்து நோவுதுன்னா அது வந்து பேர் வாய்மை அல்ல. அப்போ வாய்மை இல்லாத பேச்சு பேசினா என்ன ஆகும்? உடம்புக்குள்ளே அந்த அகத்தில் ஆன்மாவில் மனசில் எல்லாம் அழுக்கு ஏறும், குப்பைகள் வரும். மென்மேலும் குப்பைகளை கூட்டிக்கிட்டே போயிட்டே இருக்குமே தவிர அதை கழிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நமக்கு மனித வாழ்க்கை கொடுத்துருக்காரு. அந்த சன்மார்க்க சங்கத்தை கொள்கைகளை நாம் கடைப்பிடித்து வாழ்ந்தோம்னா மனம் தூய்மை வரும். இன்னும் தூய்மை வருவது இந்த ஸ்தூல உடல். இந்த ஸ்தூல உடல் தான் வந்து சுத்த தேகத்தை கொடுக்குது. இந்த உடம்பு வந்து சுத்தமாகுது. அது ஸ்தூல உடல் வந்து சுத்த தேகத்தை கொடுக்குது. இந்த சூக்கும உடல் வந்து பிரணவ தேகத்தை கொடுக்குது. காரண தேகத்தை கொடுக்கறது ஞான தேகத்தை. காரண உடல் ஞான தேகத்தை கொடுக்குது. இதுதான் மரணமில்லா பேருடல் திரிதேக சித்தி பெறக்கூடிய நிலை. இதில் வந்து மனம் தூய்மையாகிறது. அப்போ நாம் பேசுகிற பேச்சுல தான் எல்லாமே அடங்கியிருக்கு. பேசுகிற பேச்சை வந்து தவறாக பேசணும்னா பாவம் வந்து சேரும். நல்ல பேச்சு பேசினா புண்ணியம் வந்து சேரும். அதைத்தான் வள்ளுவர் வந்து வாய்மை தூய்மை எல்லாம் சொல்கிறார். தூய்மைனா என்னென்னா அதிலே வருது, திருக்குறளே வருது. தூய்மை என்பது அவாவுடைமை. அவா இல்லாத இருக்கக்கூடிய நிலை தான் அவன் ஆசை. ஆசை இல்லாத நிலை தான் தூய்மை. தூய்மை என்பது அவாவுடைமை, மற்றது வாய்மை வேண்டதுன்னார். அடுத்தது இந்த பிறப்பை பற்றி சொல்கிறார். உறங்குவது போலும் சாக்காடு புலம்பி இருப்பது போலும் பிறப்புனார். பிறப்புனா என்ன? நாம் வந்து நல்லா தூங்குறோம், காலையிலேருந்து பொழுது வரைக்கும் பாடுபாடு படுத்து தூங்குறோம். நல்லா தூங்கிட்டு இருக்கிற போது கனவு வருது. கனவு வந்தோடனே கனவு கலைஞ்ச உடனே மீண்டும் நல்ல உறக்கத்துக்கு போகும். நல்ல உறக்கத்துக்கு போனால் ஆண்டவன் மேலே போய் நம்ம ஒதுங்கினா தான் நல்ல தூக்கம் வரும். மனசில் கவலைகளை வச்சுக்கிட்டு குப்பைகளை வச்சுக்கிட்டு அது இது நம்ம நான் தான் நமக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி நம்ம நான்கு ஆணவத்திலே அகத்திலையும் போயிட்டு இருக்கிறதுனால தான் வந்து தூங்கு போட முடியாது. நீ எதை நினச்சிட்டு சிந்தனை பண்ணி பாரு, தூக்கம் வராது. அந்த மனத்தை நீங்கள் அடக்கணும். அது கடவுள்கிட்ட போகணும். போனால் மட்டும்தான் கடவுளுக்கு சரணாகதி அடையுது மனம். அப்போ தான் வந்து தூக்கமே வரும். நல்ல தூக்கம் வரும், கனவில்லாத தூக்கம் வரும். கனவு வரும். நனவு கனவு சுளுத்தி துரியாதீதம் மனிதனுக்கு 5 நிலை இருக்குது. இப்போ நாம் இருக்கிறது நனவுல இருக்கிறோம். இந்த நனவும் ஒரு கனவு தான். இப்போ நாம் இருக்கிற நனவு வந்து ஒரு கனவு தான். எப்போ நம்ம மரணம் வரும்போது இந்த கனவு கலைந்து விடும். மரணம்னு வரும்போது இந்த நனவாகிய நிலையை கலைந்து விடும். அப்போ தான் தெரியும் நம்ம என்னமோ பண்ணலாம்னு வந்தால் என்னமோ செய்யலான்ட்டு வந்தால் இங்கே வந்து கடைசியில் இப்படி ஆகி போச்சுங்கிற எண்ணம் வரும். அப்போ இந்த நனவும் ஒரு கனவு தான் என்ற சிந்தனையை நீங்கள் வளர்த்துக்கின்ற பொழுது அப்போ என்னதான் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஞானம் அங்கே வரும். நனவே கனவு தான். நனவிலே இருக்கா இப்போ இந்த நனவும் ஒரு கனவு தான் மனிதனுக்கு. மரணமில்லா பெருவாழ்வை அடையணும்னு சொன்னால் இந்த நனவையும் நாம் கனவாக மாற்ற வேண்டும். அது நம்ம கையில் தான் இருக்குது. அந்த அளவுக்கு தீவிரமாக நாம் சிந்தனை பண்ணி போகிற பொழுது இந்த நனவும் ஒரு கனவாக வந்தால் என்ன நடக்கும்? இறைநிலை நமக்கு சித்திக்கும், ஞானம் சித்திக்கும், அறிவு பேரறிவாக விளங்கும், ஞானம் வரும். உண்மை என்ன என்பது தெரியும். உண்மையை தேடுவதற்காகத்தான் நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். உண்மையை தேடாமல் வேறு எதை பண்ணிகிட்டு இருக்கிறோம். கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, நீ கற்றதெல்லாம் பொய்யே, நீ கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உண்டதெல்லாம் குறையே, உலகிலே இதுவரையிலும் உண்மை அறிந்திலேறேனர். அப்போ நாம் செய்கிறதெல்லாம் கரெக்டுங்களா? இல்லை, இதுக்கு மேலே இன்னொன்று இருக்குது அப்படிங்கிற அந்த யோசனைக்கு நாம் சிந்தனை பண்ணி போகணும். அப்போது உண்மை என்னன்னு தெரியும். உண்மை என்ன? இதுவரையிலும் உண்மை அறிந்திலேரே. விண்டதனால் நீ சன்மார்க்க நெறி கடைபிடித்து மெய்ப்பொருளை உணர்ந்து எல்லாம் வேறுற்ற சிவநிலை அறிந்திட புரிந்து நீ என் நிலையாக வாழ வேண்டும். உண்மை என்ன என்பதை நாம் ஒரு தேடுதலாக நாம் வர வேண்டும். உண்மை என்ன, உண்மை என்ன, உண்மை என்ன? நன்னாளன் கரந்தேங்கிற பாடலில் முன்னால் வாழுகிறேன் எனக்கு உண்மை உரை தருளினார். ஒவ்வொரு பாடலும் உண்மையை தான் நீங்கள் தேடணும்னு சொல்லி அவர் சொல்லி கொடுக்குறார். நீ இப்படி வேண்டுங்க, இப்படி செய்யுங்க, இப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒவ்வொரு பாடல்லையுமே நமக்கு விண்ணப்பம் போல நாம் ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறது நமக்கு தெரியாதுங்கிறதுனால ஒவ்வொரு பாடல்லையும் நீங்கள் அதை படித்து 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 பார்த்தீங்கன்னா, ஊன்றி ஊன்றி பார்த்தீங்கன்னா அதோட விளக்கம் தெரியும். நம்ம வந்து கேட்கணும், ஆண்டவன்கிட்ட இப்படி கேட்கணுங்கிறத பாடலுடைய மொத்த விளக்கங்க. உண்மை என்னன்னு தெரியாமல் தான் இருந்துட்டு இருக்கிறான். எது உண்மை நமக்குள்ளே உள்ளேயே விளங்குது. நீங்கள் சொல்லக்கூடிய விசுவாசமானாக்கா உள்ளே விளங்கும். அப்போ தன்னை தான் அறிய வேணும். தன்னை அறிதல் அப்படிங்கிற ஒரு தத்துவம் இருக்குது. அது தன்னை அறியணும். தான் யார், இந்த உலகத்தில் நமக்கு என்ன தொடர்பு, இந்த எத்தனைக்கும் சூரியன், சந்திர நட்சத்திரங்கள், கோடானு கோடி அண்டங்கள் அங்கே இருக்குது. அந்த அண்டமெல்லாம் அண்டம் தான் பிண்டமாக பிண்டத்தில் இருக்குது. அண்டத்தில் என்னென்ன இருக்குது அத்தனையும் பிண்டத்தில் இருக்குது. அப்போ இந்த பிண்டம், அப்புறம் இந்த உலகத்தில் நிறைய பண்டங்கள் வர வச்சு கொடுக்குறார் கடவுள். அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி உணவு பழக்க வழக்கம் எல்லாமே இந்த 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 உலகில் இந்த பூமியில் பண்டங்களை வர வச்சு கொடுக்குறார். அதனால் உண்மை என்ன என்பதை நாம் நமக்குள்ளே தேடி நாம் அறிய வேண்டும். அப்போ உண்மை என்ன? கடவுள் ஒருத்தர் தான் உண்மை, எல்லாமே நீ அப்படின்னு சொல்கிறார். நீ அதாவது நான் வேறு நீங்கள் வேறு இல்லை, எல்லாம் ஒன்று தான். ஆன்மாங்கிறது ஒன்று தானே, உடம்பு தான் வெவ்வேறையாக இருக்குது.
அப்புறம் எல்லாமே வந்து ஆன்மா ஒன்று தான். அதனால தான் எல்லாத்தையும் கடவுள் ஒருத்தர் தான் இருக்கார், அவரே எல்லாமே இருக்கார். இந்த ரெண்டே ரெண்டு வார்த்தையில் முடிஞ்சு போச்சு ஞானமே. கடவுள் ஒருத்தர் இருக்கார், நிச்சயமாக இருக்கார். அவர் தான் எல்லாமே இருக்கார். ஆணாக பெண்ணாக உயிர்களாக, ஐந்தறிவு கொண்ட உயிர்களாக, ஆறறிவு கொண்ட உயிர்களாக, இப்படியெல்லாம் அவர் தான் இருந்துட்டு இருக்கார். இருந்து காரியம் மாற்றி கொண்டிருக்கிறார். அதில் உண்மை என்ன என்பதை தேடுதலை தெரிந்து கொண்டு அதன் பிரகாரம் நாம் நடந்தோம்னா தான் அருள் வாழ்வு. அருளை பெறுவதற்குண்டான முயற்சி முதல்ல மேற்கொள்ளணும். அருளை பெற்ற பின்னும் நமக்கு வாழ்வு இருக்கிறது, அருள் வாழ்வு இருக்கிறது. அருளோடு கூடிய வாழ்வு நாம் வாழணும். அருளை பெற்றுக்கொள்வதற்கே நமக்கு ஆயுசு முடிஞ்சு போயிடும். அப்புறம் இங்கே போய் அருள் வாழ்வு வாழ்க மரணமில்லா பெருவாழ்வுக்கு எப்படி போக முடியும்? ஆனால் முதல்ல அருளை பெறுவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு ஜீவகாருண்ய வழி வேறு எந்த வழியும் கிடையாது. உயிர் இறக்கம்தான். உயிர் இறக்கம்தான் நமக்கு உண்மையான வாழ்க்கை கொடுக்கும். மற்றதெல்லாம் பொய் வாழ்வு தான். எங்கே இறக்கமே வடிவமாக மாறணுங்கிறார்.
இல்லை, நான் 10 மணி.
தயவே வடிவமாக நீ மாறணும்.
சாப்பாடு.